வீராவும் மாறனும் ஆட்டோலேருந்து வந்து இறங்குறாங்க. இதை வந்து விஜய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே இதுங்க வந்துட்டு வீட்டை விட்டு போயிடுச்சுன்னு சந்தோஷமாக இருந்தால் மறுபடியும் வருதே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வள்ளி வந்துட்டு வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு நம்ம வீராவும் மாறனும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு நாம் வந்து ஒரு குடிசை போட போகிறோம், நாம் இங்கேருந்து போயிட்டா இந்த விஜய் வந்துட்டு அவளுக்கு ரொம்ப வந்துட்டு சுலபமாயிரும், அதனால் இவங்களாம் பாவம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. மாறன் அப்படி சொன்னதுமே வீரா சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் என்ன நீ விட்டால் நான் பிடிச்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. அப்போ வள்ளி வந்துன்னு சொல்கிறாங்க, மாறா வீரா வந்துட்டிங்களா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிடுறாங்க. அத்தை ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, நாங்கள் வந்துட்டு இதில் வந்து ஒரு குடிசை கட்டி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா இந்த மாதிரி வந்துட்டு வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்க, நீயும் அவங்க கூட சேர்ந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீராவை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ராமச்சந்திரன் வராங்க. இங்கே பாரு உடனே வந்துட்டு ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா அவர் கோச்சுக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு வள்ளியும் வந்துட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ராகவன், கார்த்தி, பிருந்தா எல்லாருமே வராங்க. நீ என்னவோ எங்களெல்லாம் விட்டுட்டு போயிடுவியே சொல்லிட்டு வந்துட்டு ரொம்ப பயந்துட்டேன், நான் நல்ல வேளை வந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராகவன் சொல்கிறாரு. இங்கே பாரு ரொம்ப வந்து ஃபீலிங்ஸை கொட்டாத, இந்த குடிசை போட ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாறா எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இரு நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராகவன் அப்புறம் பிருந்தா எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லை நான் கடையில் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன்னு சொல்லிட்டு போக போகிறாங்க. அதுக்குள்ளே கண்மணி வந்துட்டு ஒரு பானையில் தண்ணி எடுத்து கொண்டு வைக்கிறாங்க. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, அக்காவுக்கு தான் நம்ம எ நம்ம மேலே எவ்வளோ கோவம் இருந்தாலும் மனசில் அவளுக்கு ஈரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்துட்டு ரத்த பாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் சொல்கிறாங்க. ம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பிருந்தா எல்லோரும் அப்படி சரின்னு சொல்லிட்டு அப்புறம் குடிசைக்கே கார்த்திக் ராகவன் எல்லோரும் வந்து குடிசை போடுறாங்க. போட்டு முடிச்சதுமே சின்னதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பால் காய்ச்சணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு மாறன் வந்து காசு கொடுக்குறாங்க. கார்த்திக் பால் வாங்கிட்டு வராங்க. அப்புறம் பால் காய்ச்சி வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோரும் வந்துட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. மாறனும் வந்துட்டு க வீராவும் வந்துட்டு அங்கே வந்து படுக்கிறாங்க. வீராவுக்கு வந்துட்டு ஒரு அட்டை பொட்டியெல்லாம் எடுத்து கொடுத்து அதில் வந்து படுக்க வைக்கிறாங்க. வீராவுக்கு மாறன் வந்து காற்று வீசி அப்படி தூங்க வைக்கிறாங்க. அப்புறம் மாறன் தூங்கிட்டு இருக்கும்போது வீரா பார்க்குறாங்க. பார்த்தா மாறன் வந்து அப்படியே வேர்த்து கொட்டி போயிருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு வீரா வந்து விசிறி விடுறாங்க. அடுத்து வந்து வீராவும் மாறனும் வந்துட்டு டீ போட்டு குடிச்சிட்ருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு கரெக்டாக நம்ம வள்ளி வராங்க. வள்ளி வந்ததுமே வந்துட்டு ஆட்டுக்கால் பாயாவும் ஆப்பமும் எடுத்துகிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தை எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நாளைக்கு வந்து நம்ம விஜிக்கும் கார்த்திக்கும் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. விஜிக்கு தாலி பிரித்து பிரித்து போடுற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறாங்க. நீங்களாம் வந்துருங்க சொல்லி சொல்லும்போது, இங்கே பாரத்தை இதை பற்றி நீ பேசிகிட்டு இருக்காத, நியாயமாக இதை பிருந்தாக்கு தான் பண்ணணும், நீ எதுக்கு விஜிக்கு பண்ணிகிட்டு இருக்க சொல்லி கேட்கும்போது அதுதான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பிரச்சனை வந்துட்டு சரியாகணும்ல, பிருந்தாவுக்கு வந்துட்டு தாலி கட்டினது யாருக்கு நம்ம சொந்த பந்தத்தில் தெரியாது, அப்படி இருக்கும்போது நாம் எப்படி அவளுக்கு ஃபங்க்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. வள்ளி வள்ளியம்மா உங்களுக்கே தெரியுது பிரச்சனை இருக்குன்னு, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்துட்டு அவளுக்கு மட்டும் ஃபங்க்ஷன் வைக்க முடியும், தள்ளி போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இல்லை ஜோசியர் கால் பண்ணி சொன்னார், நாளைக்கு வந்துட்டு ஃபங்க்ஷன் வச்சே ஆகணும், இல்லைன்னா கார்த்தி உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துருங்கன்னு சொல்லிட்டு வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்துட்டு எல்லோரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு வாங்க மச்சான் ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கூப்பிட்றாங்க. கார்த்திங்க கிளம்பி போ கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா வள்ளி வந்து சொல்கிறாங்க மாறன் கிட்ட சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை காமிச்சிட்டு போகிறாங்க. அப்போ கார்த்தி சாரி மாறன் நினைக்கிறேன், மாறன் வந்துட்டு என்ன அழுகிற சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது அப்படின்னு சொல்லி பிருந்தா பிருந்தான்னு கூப்பிடுறாங்க. பார்த்தீங்களா எல்லாரும் வந்துட்டு என்னை வந்து மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு ஒன்றும் நடந்துடல, அவங்க கோயிலுக்கு போகிறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது, நீ வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிறதுலே காஸ்ட்லியான புடவையை பார்த்து கட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பிருந்தா கேட்கவும், நான் மாமா சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும், நீ போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சொல்லி பிருந்தா ரெடியாக போகிறாங்க. அப்போ வந்துட்டு வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட இருக்கிற நல்லா க்யூட்டான ட்ரெஸ்ஸை நீயும் போட்டு வா, உன்னை சேரீயில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன மாறா என்ன தான் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பொறுத்து இருந்து பாரு, நான் சொல்கிறேன்ல, நீ போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வீராவே அனுப்பிச்சி வச்சுறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து நினச்சி பார்க்குறாங்க. நம்ம விஜய் வந்துட்டு முதல் நாள் நைட்டு வந்துட்டு அவங்க அத்தைக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. என் வாழ்க்கையில் வந்து பிருந்தான்னு ஒருத்தி வந்துட்டு என் வாழ்க்கை பங்கு போட வந்தால, அவளை வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா வந்துட்டு இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறேன், நான் என்ன இருந்தாலும் உங்கள் ரத்த பந்தம்ல, நீங்கள் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதை வந்துட்டு மாறன் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. அடுத்து இந்த பக்கத்தில் விஜய் வந்துட்டு கடைக்கு வராங்க. கடைக்கு வந்துமே என்ன மாமாவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தியா, சாப்பாடு வச்சின்னா ஓரமாக வச்சுட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. என்ன நீங்கள் மட்டும் தான் இந்த வீட்டு மருமகளா, நானும் இந்த இந்த வீட்டு மருமக தான், எனக்கும் இந்த கடையில் வந்துட்டு எல்லா சம உரிமை இருக்குது, நான் கடைக்கு வரக்கூடாதா, நான் வேலை கற்றுக்க தான் வந்துட்டு வள்ளி சிச்சின்னு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடையில் ஒவ்வொரு இதாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாஃபெல்லாம் வந்துட்டு மாற்றுறாங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்மணி கேட்கவும், ஏன் நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு ரொம்பவே திமிரா எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க இவ இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி சொல்கிறாங்க. நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்னு சொல்லி ராகவன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீராவும் மாறனும் கடைக்கு வரல. வீரா பண்ண வேண்டிய அக்கௌண்ட்ஸ் பொறுப்பை நீ பார்த்துக்கோ, மாறனோட வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. அவங்களால முடியல, அது என்னால் முடியவே இல்லை, வீராவும் மாறனும் வராமல் வந்துட்டு அந்த வேலையை வந்து ஷேர் பண்ணிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ராகவன் சொல்லிக்கிறாங்க. ஆமாம் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.